நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உள்ளாட்சி.
தமிழக மாற்றுத்திறனாளர்கள் தொண்டு நல சங்கம் கடலூர் மாவட்டம் மேற்கு முதலாம் ஆண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா கடலூர் மாவட்டம் நல்லூரில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக வேப்பூர் காவல் ஆய்வாளர் திருமதி சசிகலா அம்மையார் அவர்கள், மாநில துணைத் தலைவர் சி. குமார் மற்றும் மாறன் அறக்கட்டளை நிர்வாக அறங்காவலர் சிவக்குமார் தண்டபாணி, செயலாளர் விஜயகுமார் மூர்த்தி, பொருளாளர் வினோத்குமார் பீட்டர், சங்க மாநில செயற்குழு உறுப்பினர் கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு நூற்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழக மாற்றுத்திறனாளர்கள் தொண்டு நல சங்க ஒருங்கிணைப்பாளர் அருண் மற்றும் கடலூர் மாவட்டம் மேற்கு பொறுப்பாளர்கள் தலைவர் ஆறுமுகம், செயலாளர் ரவி, பொருளாளர் நாராயணசாமி மற்றும் நல்லூர் கிளைக்கழக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் நலத்திட்டம் வழங்கும் விழாவில் சிறப்பாக செயல்பட்டு வழிநடத்தி விழாவினை சிறப்பித்தனர்.
தெரிந்து கொள்ள எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிடுங்க.